வணக்கம். சிவனாசி யூடியூப் சேனல் தள நண்பர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் சிவபுராணம் கதையில் ஆதி சைவர் மகிமை எனும் தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சைவர்கள் 7 வகையானவர் என சொல்லப்படுகிறது. அதாவது அனாதி சைவர், ஆதி சைவர், மகா சைவர், அனுசைவர், அவாந்தர சைவர், பிரவர சைவர், அந்நிய சைவர் எனப்படுவர். அனாதி சைவர் எனப்படுபவர் சிவபெருமானே. ஆதிசைவர் சிவத்விஜர் ஆவார். மகா சைவர் சத்திரியர். அவாந்தர சைவர் நான்காம் வருணத்தாரும், பிரவர சைவர் சவர்ணாம் பஷ்ட மத்தியஸ்த குலாலரும் ஆவர். அந்நிய சைவர் இதர ஜாதி ஆவர். ஆதிசைவர் சிவபெருமானுடைய ஊர்த்துவ முகத்தினின்று தோன்றியவர்களாம். அந்தணர்களாக அவர்கள் சதாசிவ மூர்த்தியாலே தீட்சை செய்ய பெற்றவர்களாம். ததீசி என்ற பெயருடைய ஆதிசைவர் ஒருவர் இருந்தார். அவர் சிவபெருமானிடம் அபரிமித பக்தி கொண்டு நியமம் தவறாது பகவானை ஆராதித்து வந்தார். அவருக்கு ஒரு புத்திரன் இருந்தான். அவனுக்கு தக்க வயது வந்ததும் ஒரு பெண்ணை மணம் செய்து வைத்தார் ததீசி. அவன் தந்தையைப் போல் சிவபெருமானிடம் பக்தி பூண்டு சிவபூஜை செய்து பிறர்க்கு தீட்சை செய்து வந்தான். இருப்பினும் அவனுக்கு தன் மனைவியிடம் அபரிமித மோகம் இருந்தது. ஒரு சமயம் ததீசி அயலூர் செல்ல வேண்டி நேரிட்டது. அவர் தன் மகனை அழைத்து தான் சென்று திரும்பும் வரை சிவபூஜையை நியமப்படி செய்து வருமாறு சொல்லி சென்றார். அப்போது சிவராத்திரி தினம் வந்தது. அன்றைய தினம் வழக்கம் போல அவன் உபவாசம் இருந்து ஒவ்வொரு காலத்திலும் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம், அர்ச்சனை முதலியன செய்து வந்தான். அன்றிரவு மூன்றாம் கால பூஜை முடிந்து நான்காம் கால பூஜைக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றன. மனைவியிடம் கொண்டிருந்த அபரிமிதி மோகத்தால் அவன் மனதில் சிறிது களங்கம் ஏற்பட்டுவிட்டது. அதோடு அவன் நான்காம் கால பூஜையையும் செய்து முடித்தான். அதனால் சினம் கொண்ட ஈசன் அவன் சித்தம் பேதலிக்குமாறு செய்துவிட்டார். அவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதால் அவனுடைய 4 பிள்ளைகளில் மூத்தவன் சிவபூஜையை மேற்கொண்டு நடத்தி வந்தான். வெளியூர் சென்ற ததீசி திரும்பியதும் அங்கே நடந்த சம்பவங்களை அறிந்து பெரிதும் வேதனை அடைந்தார். தன் குமாரன் திடீரென்று பைத்தியம் பிடித்து அலைய வேண்டிய காரணம் என்னவென்று அறிய சிவபூஜையின் போது பகவானை வேண்டினார். பகவானும் அவருக்கு குமாரனின் களங்கமடைந்த உள்ளத்தை தெரிவித்தார். ததீசி அடைந்த வருத்தத்திற்கு அளவே இல்லை. தம் குல பெருமைக்கு களங்கம் ஏற்படும் வகையில் குமாரன் நடந்து கொண்டு விட்டானே என வருந்தினார். இந்த சமயத்தில் இவ்வளவுக்கும் காரணமான அவர் மருமகள் இறந்து விட்டாள். இருப்பினும் தன் மகன் செய்த தவறுக்கு தகுந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என விரும்பினார் அவர். அவனுக்காக தான் தினமும் சிவபூஜையும் பார்வதி பூஜையும் செய்து வந்தார். ததீசி செய்து வந்த பூஜையில் திருப்தி அடைந்த தேவி அவர் முன்பு தோன்றி, ததீசி, நீ கவலைப்பட வேண்டாம். ஆதி சைவர்களாகிய நீங்கள் என் புத்திரர்கள் அல்லவா? உன் குமாரனின் தவற்றை மன்னித்து அருளும்படி ஈசனிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்று அருளினாள். ஈசனும் அதற்கு சம்மதித்து குமாரனை நெய்யில் ஸ்நானம் செய்ய செய்து யங்கோபவீதம் தரித்து சிவ காயத்ரியையும் சிவ பஞ்சாட்சரியையும் உபதேசம் பெற்று கொள்ளுமாறு செய்தார். 16 முறை ஜபித்த உடனேயே அவன் பாவங்கள் அகன்று புத்தி தெளிவுற்றான். பகவான் மேலும் அவர்களுக்கு அநேக வரங்களை அளித்து தம்மை பூஜிக்கும் பெருமையையும் அவர்களுக்கு அருளினார். ஆதி சைவரை எவனொருவன் பூஜிக்கிறானோ அவன் சிவபெருமானையே பூஜித்த பலனை அடைவான் என்றும் அனுகிரகித்து மறைந்தார். இவ்வாறு ஆதிசைவர்களின் பெருமையை விளக்கும் மற்றொரு கதையை பார்ப்போம். அந்தகேஸ்வர நகரத்தை பத்திரன் என்னும் அரசன் ஆட்சி புரிந்து வந்தான். அவன் தினமும் 1000 வேதியருக்கு அன்னம் அளித்து வந்தான். அவன் சிவபெருமானிடம் குன்றாத பக்தி கொண்டவன். ஒரு நாள் சர்வேஸ்வரன் அவன் முன்பு தோன்றி, பத்திரா, இதோ இந்த கொடியை உன் அன்னசாலையின் உச்சியில் தினமும் விடியற்காலையில் கட்டிவை. எப்போது சத்புருஷன் உன்னிடம் அன்னம் பெறுகிறானோ அப்போது இந்த கொடி கீழே விழும் என்று சொல்லி கொடி ஒன்றை கொடுத்து மறைந்தார். அன்று முதல் அவன் தினமும் விடியற்காலையில் கொடியை அன்னசத்திரத்தில் கட்டிவிட்டு வரும் வேதியர்களுக்கு அன்னம் வழங்குவான். தினமும் இவ்வாறு நடந்து வந்தது. ஒரு நாள் கூட கொடி கீழே விழவில்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அரசனிடம் அன்னம் பெற ஆதி சைவ வேதியன் ஒருவன் வந்தான். அவனுக்கு அன்னம் கொடுத்த உடனேயே கொடி கீழே விழுந்தது. அரசன் ஆச்சரியமுற்று அவனை பெரிதும் கொண்டாடினான். பக்கத்தில் இருந்த அந்தணர்கள் அதை ஆட்சேபித்தனர். அரசே, நீர் சந்தோஷப்படுவது போல எதுவும் நடக்கவில்லை. இந்த ஆதிசைவன் எங்களோடு சேர்க்கப்படக்கூடியவன் அல்ல, எங்களுக்கும் கீழானவன். நாங்கள் அன்னம் பெற்ற பின்னரே அவன் பெற வேண்டும். அப்படி இருக்க முன்னதாக பெற்றதால் அதை பொறுக்க மாட்டாது கொடி விழுந்து விட்டது. அவ்வளவுதானே தவிர இவன் ஒன்றும் சத்புருஷன் அல்ல என்றனர். ஐயா, நீங்கள் சொல்வதை நான் ஏற்க முடியாது. வேண்டுமானால் மீண்டும் பரீட்சிக்கலாம். நாளை முதலில் நீங்கள் அன்னம் பெறுங்கள், பின்னர் இவன் பெறட்டும். கொடி எப்போது விழுகிறது என்பதை பார்க்கலாம் என்றான் அரசன். அவர்களோ அதற்கு சம்மதிக்கவில்லை. ஆனாலும் அரசன் தொடர்ந்து வழக்கப்படி கொடியை உயரக் கட்டி அன்னம் வழங்கி வந்தான். இப்படியாக நடந்து வரும்போது மற்றொரு நாள் ஆதிசைவர் ஒருவர் வந்தார். அவர் அன்னம் பெற்றதும் கொடி கீழே விழுந்தது. அப்போதுதான் அவர்கள் ஆதிசைவருடைய பெருமையை அறிந்து கொண்டனர்.
ஈஸ்வர அனுக்கிரகம் பெற்ற அவர்கள் பிறரால் பூஜிக்க தகுந்தவர்கள் என்பதை உணர்ந்து அவர்களை போற்றி கொண்டாடினார்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.